வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே பாரு, அங்கே பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, சாக்கி ஹாய் சொல்லு.
சக்கியன் சிப்பி.
சாக்கி அண்ட் சிப்பி.
இன்றைக்கி நாங்கள் வந்து சிலோன் பட்டை தான் செய்ய போகிறோம். அதாவது சுருள் பட்டை. அதுக்காக தான் இங்கே மடுவத்தில் உக்காந்து பட்டை மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு வந்து சீவிட்டுருக்கிறாரு. டூல்ஸ்லாம் பார்த்தீங்களா, அதை எடுத்து கொடுப்பாங்க நல்லா காட்டு.
கத்தி.
இங்கே பாருங்கள், இந்த கத்தி வந்து சீவறதுக்கு,
வெட்டுறதுக்கு, அது வெட்டி சீவுறதுக்கு உள்ள
சீவறது, வெட்டுறதுக்கா சீவது. இது வந்து இப்படி இப்படி தேய்ச்சி ஸ்மூத் பண்ணுறது. ஆனால் பித்தளையில் தான் வச்சுருப்பாங்க. சிலோன் பட்டைக்கு இன்னொரு பேர் வந்து ட்ரூ சினமன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அந்த பேர்னால், இதோட ஹை குவாலிட்டி அரோமா ஃப்ளேவர் இதெல்லாம் வச்சு தான் அப்படி சொல்கிறாங்க. இந்த சிலோன் பட்டை வந்து ஸ்ரீலங்காலேருந்து கிடைக்கிற ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 100 வருஷத்துக்கு மேலே ஸ்ரீலங்காவில் இந்த பட்டையை ரெடி பண்ணி மற்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் கூட இந்த பட்டை. ஏன்னா உண்மையாகவே இதோட ஸ்மெல்லு, இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாகவே அதை கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டு பார்த்தா ஸ்வீட்டாக இருக்கும் அந்த பட்டை. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இந்த பட்டையிலேருந்து நமக்கு கிடைக்கிது. இந்த சிலோன் பட்டை செய்யறதுக்காகவே இந்த பட்டை மரம் நிறைய வளர்ப்பாங்க. இது வந்து சின்ன சின்ன மரமாக வளரும். இந்த மரத்தை வெட்டுனா தான் பட்டை சீவ முடியும். சில பேர் கேட்குறீங்க, மரத்தை வெட்டிட்டீங்களே இந்த பட்டைக்காகன்னு. உண்மையாகவே இந்த மரத்தை வெட்டினா தான் பட்டை சீவ முடியும், இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போது சுருள் பட்டையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிரியாணிக்கோ மற்ற மசாலாவுக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கிறோம். இன்னும் ஆரம்பிக்கலை, பிளான் பண்ணி தான் இருக்கிறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, பெப்பர், டீ இந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா எனக்கு ஆர்டர் கொடுங்க. நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்குறோம், அதை கொடுக்குறோம். அப்படி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நாங்கள் எஸ்டேட்லேருந்து எங்கள் கைப்பட ரொம்ப சுத்தமாக நாங்கள் வந்து எடுத்து பறித்து வச்சு இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு நாங்கள் தரோம்.
இது கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தால் தான் நமக்கு வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப காயக்கூடாது இந்த கட்டை.
யாருக்கெல்லாம் வேணும்னா முதல்ல ஸ்ரீலங்காக்குள்ளே தான் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க.
இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல. நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுக்கு பட்டை கிடைக்குமா, டீ கிடைக்குமான்னு, விதை கிடைக்குமான்னு கூட கேட்குறீங்க. எனக்கு வந்து கொடுக்கறதுக்கு தான் ஆசை. ஆனால் வேறு கண்ட்ரீஸ்க்கு அனுப்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸ்ரீலங்காக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு இது வேணும்னா ஆர்டர் கொடுங்க, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அனுப்புறதுக்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த மேலே இருக்கிற பட்டையை மட்டும் உரித்து எடுக்கிறாரு. இதுதான் வந்து சுருள் பட்டை. இது வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தால் தான் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காஞ்சி ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாக இருந்ததுன்னா உரிக்க முடியாது. இது சரியான பருவம் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னார் உரிக்கும் போது.
பாருங்க, நல்ல வாசனையாக இருக்குது. இதை நல்லா இப்படி ரோல் பண்ணிடுவாங்க. இதுதான் சுருள் பட்டை. இதை வந்து நிழல்ல போட்டு காய போட்டோன்னு வச்சுக்கோங்க, வெயிலில் போடக்கூடாது.
வெயிலில் போடக்கூடாது.
அப்போ அந்த கலர் வரும், இந்த பட்டை கலர் நல்ல வாசனையா. இது காய வைக்கிற இடமே அவ்வளோ வாசனையா இருக்கும்.
நாங்கள் சில நேரத்தில் வீட்டுக்குள்ளேயே காய போடுவோம். நிழலில் காய போடுறதுனால வீட்டுக்குள்ளே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த பட்டை வாசனை அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
இந்த பால் தான் சரியான பருவமா அந்த பட்டை உரிக்கிறதுக்கு உறிஞ்சி வர.
உறிஞ்சி வருது.
இங்க பாருங்க, 5 அடி கம்பு தான் வெட்டணும். இந்த ஒரு கம்புக்கு 3 சுருள் பட்டை வந்துருச்சு. இன்னும் 1 வரும், அவ்வளவுதான்.
இப்போ அந்த சீவிர இடம் மாத்திரம் வரும்ல.
ஆமா,
சீவிர இடம் வந்தோன்னா மற்ற எல்லாம் அது அது மேலே இருக்க இருப்பீங்க தமிழ்.
நல்லா இருக்க சும்மா செய்ய.
சும்மா சீக்கிரம் எடுத்து அது உள்ள சொல்றதுக்கா.
ஐயா.
இது வெட்ட முடியாது. இதை இப்படி சீவி எடுத்து இதுக்குள்ள போட்டுடலாம். அது காஞ்சாலும் நல்லா பட்டை தான். அப்படியே பட்டை பக்கத்துலயே மிளகும் எடுத்தாச்சு. இங்க பாருங்க, நாங்க அங்க பட்டை சீவிட்டு இருக்கிற நேரத்துல எங்க அத்தை வந்து மிளகு எடுத்துட்டாங்க. இது மாதிரி நாங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். நல்லா சுத்தமான மிளகு, பட்டை, அப்புறம் கிரீன் டீ கூட எல்லாமே நான் ரெடி பண்றோம். நீங்க ஆமா, சூப்பரா இருக்கும்.
Red tea, green tea, red tea, silver tip tea
சுத்தமான, யாருக்குமே சுத்தமா இருந்ததுன்னா ரொம்ப ஆசை. அதனால நாங்க அதை மனசுல வச்சு எல்லாமே ரொம்ப சுத்தமான முறையில செய்யணும்னு.
எல்லாம் மோஸ்ட்லி ஹேண்ட்மேடாவா?
ஆமா, ஹேண்ட்மேட் தான்.
ஆமா,
Handmade, hand processed.
அது நாங்க எப்படி காய வைக்கிறோம், எப்படி பேக்கிங் நடக்குது எல்லாமே போட்டுட்டு தான் நாங்க வந்து இது பண்ணுவோம். பாருங்க, இந்த ஒரே ஒரு கம்பு தான் வெட்டணும். அதுல 4 சுருள் பட்டை வந்துச்சு. அந்த சீவுனது கொஞ்சம் இவ்வளவுதான்.
இது எதுக்கு தமிழ் இதுக்குள்ள போடுறாங்க? அந்த மாதிரி உடையாம இருக்க தானே?
உடையாம
நானே
அது இது பட்டை தான்.
இருக்கிறதுக்கும் மீதி பட்டை உள்ளுக்கு வச்சு தான் சுருட்டி எடுக்கணும்.
அதுவும் பட்டை தான். அவ்வளவுதான், ரெடி பண்ணியாச்சு. இதுதான் சுருள் பட்டை, சிலோன் பட்டை. கொரக்கா புளி எடுக்கிறோம் இன்னைக்கு. நல்லா பழுத்து கொட்டுது பாருங்க கீழே எல்லாம். மரத்துல ஏறுறான் தம்பி ஒருத்தன். இங்க பாருங்க, சிப்பியும் நானும் புளிய எடுக்கிறோம். சிப்பியும் கூட ஓடி வந்துருச்சு. இங்க பாருங்க, நல்லா பழுத்த புளி. நான் ஒரு இடத்துல
மரம் ஃபுல்லா முசுரா இருக்கு பாருங்க.
ஆ?
மரம் ஃபுல்லா முசுறு.
மரம் ஃபுல்லாடா.
ஓ அங்க
என்ன பண்றது இப்ப?
இங்க வாங்க,
நாய் தூக்கிட்டு ஓடிச்சு புளிய.
இந்த பாருங்க, இங்கே மரம் ஃபுல்லா வாடுல இருந்து எல்லாத்துலயும்.
ஆ?
புளி எடுக்க வந்துட்டோம். நல்லா பழுத்த புளியெல்லாம் நிறைய இருக்குது மரத்துல. இன்னைக்குதான் வெயில் அடிக்குது. இவ்வளவு நாள் வந்து கொஞ்சம் மழையும் காத்தமா இருந்துச்சு. புளி எப்பெல்லாம் அதிகமா வருதோ அப்பெல்லாம் மழை தான். இங்க இங்க வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கீழே பறிச்சு வச்சிடுறேன்.
சிப்பி தூக்கிட்டு ஓடி போகுது.
சிப்பி அதை தூக்கி தூக்கிட்டு ஓடுது. வேற எங்க இருந்துச்சு? இதோ இங்க இருக்குது. இங்க பாருங்க, நல்லா பெருசு. இங்க பாருங்க.
இது பேர் கொடம்புளின்னு கேரளாவில் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் கொரக்கா புளின்னு சொல்கிறாங்க. இந்த புளி ரொம்ப நல்ல புளி. நம்ம இந்த காலத்தில் யூஸ் பண்ணுற புளியை விட இந்த புளி தான் பழைய காலத்துலேருந்து சமையலுக்கு யூஸ் பண்ண புளி. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, எந்த கெடுதலும் கிடையாது. இதை கட் பண்ணி பீஸ் பீஸாக வெயிலில் காய போட்டு நல்லா கருப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க.
ஏய் உடைஞ்சிருப்போம்.
வருஷம் ஃபுல்லாக இருக்கும். மீன் குழம்பு, புளி குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும் போட்டால். மரத்தில் இந்த வருஷம் நிறைய பழம் வந்திருக்குது. போன வருஷம் அவ்வளோவா இல்லவே இல்லை. ஒரு ஒரு வருஷம் மாறி மாறி பழம் நிறைய வருது.
பறிக்குது எப்படி?
இது எப்படின்னா கொடம்புளியை பொறுத்த வரைக்கும் மழை காலத்தில் தான் காய்க்குது.
அதுக்குள்ள
நம்ம எடுத்து வெயிலில் காய போடவே முடியாது. வெட்டி வீட்டுக்குள்ளே வச்சாலும் அப்படியே ஃபங்கஸ் வந்துடும், வேஸ்ட்டாக போயிடும். நல்லா வெயில் அடிக்கும் போது தான் இதை வெட்டி காய போட முடியும். இல்லைன்னா அடுப்புக்கு மேலே ஒரு தகரம் போட்டு அதுக்கு மேலே போட சொல்கிறாங்க. இந்த மரத்தில் ஒரு பிரச்சனை
இதா பாருங்க தாத்தா முசுறு
ம் ம் ம்.
என்னென்னா முசுறுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எவ்வளோ பெரிய கூடு பாரு.
ஒரு சிகப்பு எறும்பு அப்படியே இலையெல்லாம் கூடை மாதிரி சேர்த்து வச்சு கட்டி வச்சுருக்கோம். அப்படியே ஃபுல்லாக எறும்பு இருக்கும் கொத்து கொத்தாக. அதனால் மரத்தில் ஏறிட்டு பயந்து இறங்கிட்டான் கீழே. ஏன்னா கடிச்சிரும், பயங்கரமாக கடிக்கும் அந்த எறும்பு.
நல்லா பழுத்து இருக்குது இது.
ம்.
இப்போ நாங்கள் அறுவடை செஞ்சது மரத்தில் ஒரு கால்வாசி கூட கிடையாது, இன்னும் அதிகமாக பழங்கள் இருக்குது. இந்த எறும்புக்கு பயந்துட்டு எடுக்க பயப்படுறாங்க. எப்படி மற்றதெல்லாம் எடுக்க போகிறோன்னு தெரியல.
சிப்பியும் எனக்கு ஹெல்ப்பர், சிப்பி ஹெல்ப்பர். அவ்வளோதான், வேற எங்க
இங்கே அந்த அங்கே இருக்கு பார்த்தா உள்ளே விழுந்துடாத.
அங்கெல்லாம் விழுந்திருக்குதே.
ம். ஆனால் அது கால் வச்சு எடுக்க முடியாது அதை.
இப்போ இந்த பழத்தை அறுவடை செஞ்சதோட வேலை முடியல. இந்த முழுசாக காய போட முடியாது, அப்படியே துண்டு துண்டாக வெட்டணும். வெட்டிட்டு தான் வெயிலில் காய போடணும். அப்போ தான் நல்லா காயும் இது.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, கொஞ்சம் தான் எடுத்தோம், இந்த கூடை ஃபுல்லாக வந்துருச்சு. அது மேலே அந்த முசுறுன்னு சொல்லுவாங்க, ஒரு எறும்பு, சகப்பு எறும்பு கூடு கட்டி வச்சிருக்குது. மரம் ஃபுல்லாக ஓடுது, அதான் பயப்படுறாங்க ஏறுறதுக்கு. இங்கே பாருங்க, நல்லா இதுதான் இருக்கிறதுலே பழுத்த பழம். இருங்க உரிச்சு காட்டுறேன். கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா பழுத்த பழம் எப்படி இருக்குது கலர். அந்த மேங்கோஸ்டீன் பழம் இருக்குதுல்ல, அந்த பழம் டேஸ்ட் அப்படியே இருக்கும் அதுல. திருப்பி கூட இந்த பக்கம். நல்லா பழுத்துருச்சு. வெயில் வேற அடிக்குது இன்னைக்கு, அதனால சீக்கிரமே.
அம்மா கையை கொஞ்சம்.
அன்னைக்கு திருவிழாக்கு நிறைய பழம் வாங்கினாங்க. இப்ப முடிஞ்சிச்சுல, இப்படியே தான் இருக்கும். இங்க பாருங்க, நல்ல பழம். நீ வெட்டு, நீ வெட்டு. இத பழம் நல்லா சூப்பரா இருக்கும். அந்த பழம் நல்லா இனிப்பா இருக்குது. கரெக்டா பழுத்திருக்குது. ஒன்றும் கொல கொல எல்லாம் இல்லை, கரெக்டான பழம். அது சீனி வாழைத்தாரு. இது வந்து அம்பன் பச்சை வாழைப்பழம் பாருங்க எவ்வளவு பெருசா. இதை விட பெருசு கூட வரும். இதான் யானை பழம் இல்ல, யானை வாழை பெருசா இருக்கனால யானை வாழை.
யானை வாழை.
ஆனா டேஸ்ட்னா சூப்பரா இருக்கும்.
செம்ம குளிர்ச்சி இது.
குளிர்ச்சி, நல்ல குளிர்ச்சி. அவ்வளவுதான். எவ்வளவு பழங்கள் பாருங்க, நம்ம தோட்டத்து பழங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு நாள் அறுவடை செஞ்சது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறோம். இப்போ கடைக்கு கொடுத்தா கொடுக்கலாம், இல்லை இங்க இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா கொடுத்துடலாம். புளி வந்து கட் பண்ணி வெயில்ல காய வைக்கணும். இது பச்சை வாழைப்பழம், டூரியன், ஸ்டார் ஃப்ரூட், சீனி வாழைப்பழம். இது நம்ம தென்னை மரத்துலேருந்து எடுத்த ஒரு இளநீ.
இளநீ.
அவ்வளோதான். இது ஒரு பார்ட்டு தான். இன்னும் நிறைய மரங்கள்ல பழங்கள் சீசன் முடிஞ்சிச்சு. அது எடுத்தா டேபிளே பத்தாது, அவ்வளோ இருக்குது. இன்னைக்கு வந்து தோட்டத்துல நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போறோம். இங்க பாருங்க, கறி பூசி இருக்கிறோம். அடுப்பு கறி ஆகாம இருக்கிறதுக்கு நல்லா சூடாகணும்.
அத்தை கொஞ்சம் இங்கிட்டு தள்ளுவீங்க, கொஞ்சம் இங்கிட்டு தள்ளுவீங்க.
இழுத்துக்கோ, கண்ணு எரியுதுரா, ஒன்றும் செய்ய முடியல. இப்ப அடுப்பை நல்லா பத்த விடுவோம். நல்லா காஞ்சி போகணும் சட்டி. அதுக்கப்புறம் தான் எண்ணெயை ஊற்றணும். இப்போதான் நல்லா சூடானதுக்கப்புறம் பொரியும். வெயிலும் அடிக்குது, டபுள் ஹீட். நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிறேன். வெங்காயம் போடுறேன் முதல்ல. எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு.
மயில்.
அதுக்கப்புறம் தான் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போடணும். ஏன்னா எடுத்தவொடனே போட்டுட்டா அது ஃபுல்லாக பிரியாணியில் அந்த ஸ்மெல்லே வந்துடும். இப்போதான் பிரியாணி இலை, பட்டை, அப்புறம் ஏலக்காய் ஒரு 4, கிராம்பு, இது அந்த பாசி.
இப்போ எல்லாமே சேர்ந்து வதங்கிட்டோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ மிளகாத்தூள் போட்டுறேன். வந்து மசாலா வீட்லேயே அரைச்சது.
கரம் மசாலா.
எல்லாமே கலந்துருக்குது. பிரியாணி மசாலா இது. அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இப்போ. அப்புறமா செக் பண்ணிப்போம் உப்பு. இது வந்து லைம். இது பாருங்க, வேக வச்சு எடுத்துட்டு வந்தோம் நாட்டுக்கோழி போட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணு. இப்போ வந்து இந்த நாட்டுக்கோழி வேக வச்ச சூப் இருக்குது, அளந்து வச்சிருக்கிறேன் கரெக்டாக. 1 கிலோ அரிசிக்கு எவ்வளோ அரிசியோ அந்த அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. இப்போ கலந்துட்டு உப்பை செக் பண்ணிடலாம். அரிசியை போட்டுடுறேன். நல்லா கொதிக்குது, அரிசி போட போகிறேன். அவ்வளோதான், தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. கலக்கக்கூடாது அதிகம். கொஞ்சமாக நெய். இப்போ அப்படியே போட்டு மூடியை போட்டு வச்சிட வேண்டியதுதான். உப்பெல்லாம் பார்த்துட்டியாம்மா? மூடியை
கேமரா மீ, கேமரா மீ.
முசுன்னு நல்லா நல்லா சாப்பிடு.
மூஞ்ச காட்டுறான்.
அடுப்புல செஞ்சதுக்கு புகை வாசம்லாம் இல்ல, ஆனா
புகை வாசம் அது இது எதுவும் இல்லை.
பிராய்லர் சிக்கனுக்கு இந்த சிக்கனுக்கு வித்தியாசம்,
கொஞ்சம் வித்தியாசமா நல்லா இருக்கு.
ஆ.
பிராய்லர் சிக்கனுக்கு இந்த சிக்கனுக்கு வித்தியாசம் இருக்கான்னு சொல்லு.
வித்தியாசம் இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த பிரியாணியோட இந்த பிரியாணி எப்படி?
அதை விட இது நல்லா இருக்கு.
ம். ஏதோ காசு விட்டு சொல்லிக்கிற மாதிரி இருக்குது.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாங்கள் அறுவடை செஞ்சோம், சமைச்சோம், சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.